Harishi, Harlina, Hemamalini, Neshika, Kanishka, Shalini, Sharmika, Shivani, Kishore, Tanushka, Anusha, Sanjay, Krithik, Yashith, Ruthvik, Aarav, Shathika. என்னடா திடீர்னு ஏதோ சான்ஸ்கிரிட் மந்திரம் சொல்ற மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இது சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் இல்லைங்க. இந்த காலத்துல குழந்தைகளுக்கு வைக்கப்படுற பேர் தாங்க இவ்வளவும். சமஸ்கிருதம் கலந்த தமிழ் பெயர்கள் வைக்கிறது இந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, முந்தைய காலத்துல இருந்தே பழக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம வைக்கிற பெயர்கள் எல்லாமே தமிழா இல்ல சமஸ்கிருதமா, அதோட முழுமையான பொருள் என்ன அப்படின்னு தெரியாமையே நம்ம அதை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டா ஒரு 18 வயசு பொண்ணு கிட்ட போயிட்டு நாங்க உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டதுக்கு என் பேர் கனிஷ்கா அப்படின்னு சொன்னாங்க. இது தமிழா இல்ல சான்ஸ்கிரிட்டா அப்படின்னு நாங்க கேட்டதுக்கு இது தமிழ் தாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அதோட இல்லாம இதோட பொருள் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு பொருளா அதெல்லாம் தெரியாது, பேர் மாடர்னா இருக்கு அதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் ஏத்த மாதிரி இந்த காலகட்டத்துல இருக்க ஜோசிக்காரங்க நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஸ்டைலா வச்சு கூப்பிடுற மாதிரி வடமொழி எழுத்துல ஸ்டார்ட் ஆகுற ஹா, அப்புறம் இஷ்ல முடியிற, இடையில வந்து ஷா அப்படி வர பெயர்களை வைக்க சொல்றாங்க. தமிழ்ல இருக்கிற 247 எழுத்துல ஒரு எழுத்து கூடவா இவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஊர்ல இருக்க பேரண்ட்ஸ்க்கு இன்னொரு பயங்க, எங்க குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் பெயர்களை வச்சா ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ கிண்டல் பண்ணிடுவாங்களோன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாரும் இப்படிதானே வைக்கிறாங்க, நாங்க மட்டும் எதுக்கு தமிழ் பெயர்களை வைக்கணும் அப்படின்னு கூட கேக்குறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாவோட குழந்தைக்கு இப்ப ரீசெண்டா வந்து பெயர் சூட்டும் விழா நடந்துச்சுங்க. அந்த குழந்தையோட பெயர் என்ன தெரியுமா? பா மருதீரன். கேட்கவே நல்லா இருக்குல்ல? இதோட பொருள் என்னன்னு நான் சொல்றேன் பாருங்க. இந்த பெயரை இப்படிதாங்க பிரிச்சு படிக்கணும். பா மருதம் தீரன். பா என்ற சொல்லுக்கு பொருள் பாடல். மருதம் நிலத்துல அவங்க வசிக்கிறதுனால மருதம். வீரன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் பார்த்தோம்னா தீர்ப்பவன். வீறு கொண்டு எழுந்து வருபவர்களுக்கு வீரன் என்று கூட பொருள் சொல்லலாம். ஆனா இதை சரியாக தீர்த்து வைப்பவர்களுக்கு தீரன் என்று பொருள். அவனுக்கு பாடல்கள் ரொம்ப பிடிக்கும், அதனால பா என்ற சொல்ல சேர்த்து பா மருதீரன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சுட்டாங்க. இவ்வளவு அழகான தமிழ் பேர் பாத்தீங்களா? நம்ம நினைச்சா எளிமையான தமிழ் மொழியில அழகான பெயர்களை வைக்க முடியும். சமஸ்கிருத பெயர்கள்ல தமிழ் பெயர்கள் பின்வருமாறு. சொல்ல போனா என்னோட பேர் கூட ஒரு சமஸ்கிருத பேர் தாங்க, லதா. அதோட தமிழ் பெயர் என்னன்னு பார்த்தோம்னா கொடி. சுப்பிரமணியம், அதோட தமிழ் பெயர் பார்த்தோம்னா முருகன். மோகன்குமார்னா எழில்குமரன். ராஜசேகரன்னா கோச்செல்வன். ஹேமானா பொன்னி. மோனிஷா பேசாமொழி. பிரியா அன்பு செல்வி. விவேகாந்தன் அறிவின்பன். நித்யா மெய்யம்மை. கருணாநிதி அருள் செல்வன். இத்தனை சமஸ்கிருத பெயர்கள்லையும் ஒரு தமிழ் பேர் ஒளிஞ்சிட்டு இருக்கு. எவ்வளவு அழகு பார்த்தீங்களா நம்ம தமிழ் மொழிக்கு.
நம்முடைய கோவில்கள்ல தான் நமக்கு புரியாத மொழியான சமஸ்கிருத மொழியில பூஜை பண்றாங்க. நம்மளோட பெயர்களும் புரியாத மாதிரி இருக்கணுமா? கொஞ்சம் யோசிக்கலாமே. தமிழுக்கும் அமுதென்று பேர். இந்த தமிழ் மொழியில பெயர்கள் வைக்கும் போது அது இன்னுமே இனிமையா இருக்கும். தாய்மொழியில் பெயர் வைப்போம், தாய்மொழி தமிழில் கல்வி கற்போம், அறிவு பெறுவோம், தெளிவு பெறுவோம். இன்னொரு நல்ல பதிவுல பார்க்கலாம்.